ஏப்ரல் 19, 2024 தமிழகத்தில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள். நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். வாக்குப்பதிவுக்கு முன் அனைவரும் சிந்திக்க வேண்டும். மீண்டும் பாஜக அரசு தொடர வேண்டுமா வேண்டாமா? பாஜக அரசு தொடர்ந்தால் நம் நாட்டுக்கு நல்லதா? மதசார்பின்மை பாதுகாக்கப்படுமா? பிரிவினைவாதம் தொடருமா? நாம் அனைத்தையும் பகுப்பாய்வு செய்ய வேண்டும். 10 ஆண்டுகளாக நம்மை பாஜக ஆண்டு கொண்டே இருக்கிறது. இந்த 10 ஆண்டுகளில் பாஜக செய்த நல்லது என்ன, தீமைகள் என்ன என்று நினைத்து பார்க்க வேண்டும். இந்த பாஜக அரசை நினைத்தால் நாம் அவர்களுக்காக வாக்களிக்க மாட்டோம். அவர்கள் நல்லவற்றை செய்வதற்கு பதிலாக கெட்ட விஷயங்களை மட்டுமே செய்தனர். அவர்கள் பாசிசத்தை ஊக்குவித்தார்கள். எல்லா விஷயத்திலும் மதத்தை புகுத்தினார்கள். பிரிவினைவாதத்தை ஊக்குவித்தார்கள். வெறுப்பு அரசியலை மக்கள் மனதில் விதைத்தார்கள். அவர்கள் நம் நாட்டின் பொருளாதாரத்தை கெடுத்துவிட்டார்கள். எனவே இதை நாம் பகுப்பாய்வு செய்ய வேண்டும். ஏப்ரல் 19, 2024 அன்று வாக்குப்பதிவை நடத்தாமல் இருக்கக்கூடாது. வாக்களிப்பது நமது ஜனநாயக கடமை என்பதை மறந்துவிடாதீர்கள். யார் ஆட்சிக்கு வரவேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே இந்த பாசிச பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர நாம் அனுமதிக்க கூடாது. நாம் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்காமல் இருக்கக்கூடாது.
Whom they accuse of sexually harassing young wrestlers for years.
நம் தலைவிதியை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும், மற்றவர்கள் அல்ல. எனவே ஏப்ரல் 19, 2024 அன்று அனைவரும் வாக்களித்து நமது அண்டை வீட்டார், நண்பர்கள், நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வாக்களிக்க ஊக்குவிக்க வேண்டும். தயவு செய்து நோட்டாவுக்கு வாக்களிக்க வேண்டாம். அப்படி வாக்களித்து உங்கள் வாக்கை வீணடித்து விடாதீர்கள்.